கொட்டாரம் அருகே இன்று காலை டிரான்ஸ்பார்மர் மீது மோதிய பள்ளி வாகனம். கன்னியாகுமரி அருகே தனியார் CBSE பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். இங்கு தொலைதூரத்திலிருந்து வரும் மாணவர்கள் பள்ளி வாகனங்களில் அழைத்து வரப்படுகிறார்கள். இந்நிலையில் இன்று காலையில் பள்ளி மாணவர்களை அழைத்து வருவதற்காக பள்ளியிலிருந்து பஸ் புறப்பட்டு சென்றது. அப்போது மாணவர்களை ஏற்றிக்கொண்டு பஸ் கொட்டாரம் சந்தையடி ஆற்றுப்பாலத்தை கடந்து வந்து கொண்டிருந்த போது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து ரோட்டில் தாறுமாறாக ஓடியது. பின்னர் அந்த பகுதியில் இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது பஸ் மோதி நின்றது. இதில் பஸ்ஸின் முன்பக்க கண்ணாடி உடைந்தது. மேலும் டிரான்ஸ்பார்மரும் உடைந்து கீழே விழுந்தது. இதையடுத்து பஸ்ஸில் இருந்த மாணவ மாணவிகள் கூச்சலிட்டனர். உடனே மாணவ மாணவிகளின் சத்தம் கேட்டு அந்த பகுதியில் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த பொதுமக்களும் ரோட்டோரத்தில் கடையில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களும் அங்கு குவிந்தனர். அவர்கள் பஸ்ஸுக்குள் இருந்த மாணவ மாணவிகளை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். இதில் அனைத்து மாணவர்களும் காயமின்றி உயிர் தப்பினர். தொடர்ந்து பஸ் விபத்தில் சிக்கியது குறித்து பள்ளி நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவர்கள் அங்கிருந்து மாற்று வாகனம் மூலமாக பள்ளிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.